தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாஜகவிலிருந்து விலகினார் பரபரப்பு. பாஜகவிலிருந்து விலகினார் பரபரப்பு என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பாஜகவிலிருந்து சமீப காலமாக கட்சி தொண்டர்களும் தலைவர்களும் விலகி வருகிறார்கள். தமிழக பாஜக கலகலத்து போய் உள்ளது. நெல்லை மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி தலைவர் தயாசங்கர் கட்சியிலிருந்து அதிரடியாக விலகியுள்ளார். நெல்லை மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி தலைவர் தயாசங்கர் கட்சியிலிருந்து விலகியுள்ளார். அவருடன் மாவட்ட பொதுச் செயலாளர் வேல் ஆறுமுகம் என்பவரும் கட்சியிலிருந்து விலகியுள்ளார். கட்சியின் ஆரம்பகால தலைவரான தயாசங்கர் கட்சியிலிருந்து விலகியிருப்பது பாஜக வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக பாஜகவில் உள்கட்சி தலைவர் தேர்தல் நடைபெறுகிறது. மீண்டும் தலைவர் பதவிக்கு பரிந்துரைக்காத காரணத்தினால் நெல்லை மாவட்ட பாஜக தலைவர் தயாசங்கர் கட்சியிலிருந்து விலக அதிரடி முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. கட்சியிலிருந்து அவர் விலகிவிட்டார். அவருடன் சேர்ந்து 500க்கும் மேற்பட்ட பாஜக தொண்டர்கள் நெல்லை மாவட்ட பாஜகவிலிருந்து விலகியுள்ளனர்.